தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஜி கோவிந்தராஜ் அன்புராஜ் லட்சுமிபுரம் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கீழக்கோட்டை பாக்கி அம்பலம் நினைவாக கல்லையவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி பாய்ஸ்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவரும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டெடுப்பதற்காக அன்று முதல் இன்று வரை அசராது உழைத்து தமிழுடைய கலாச்சாரத்தை எங்களுக்காக மீட்டு தந்த அருமைக்குரிய அப்பா ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் அன்று பார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற பொன்முகம் ஈன்ற வரை அதே இடம் ஈசன் காட்டிய கல்வி முகம் உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்றும் மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே ஓதுதல் என்றும் மாறவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கு இணங்க தமிழனுடைய கலாச்சாரத்தை மீட்டு தந்த ஜல்லிக்கட்டினுடைய கதாநாயகன் எங்கள் அப்பா கருப்பு கால் கண்டெடுத்த அருமைக்குரிய அப்பா doctor P Rajasekaran Rajaratna doctor P Rajasekaran சார்பாக ஆயிரத்தி ஒன்று இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
திருச்சி பப்ளு சார்பாக ஐநூத்தி ஒன்று, ராப்பூசல் முருகானந்தம் தொப்பி பாலு பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்க இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா, காளையும் சிறந்த காளை,
காளையர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அது வாடகை வாடகை கொடுத்துருங்க. அந்த டீம்
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
வாழ வாழ ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வேல்மந்தை வேல்முருகன் சுவாமிகள் சார்பாக திரைப்பட இயக்குனர் பாண்டியராஜன் அவரது அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையால் காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் மர அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமே வாழ்ந்தவரால சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையர்களா, மாட்ட விட்டுருங்க.
காளையா
நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமா
நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கிற மரு
நான் தான் என்று சிறந்த முறையில் மருத்துவ சிகிச்சை புரிந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.